இது வந்து ஃபுல் காடாக கிடந்த இடம். நான் வாங்கி டெவலப்மெண்ட் பண்ணி விவசாயம் பண்ணிகிட்ருக்கேன். இதில் வந்து நெல்லி, மாமரம் 4 மீட்டருக்கு 4 மீட்டர் இடைவெளியில் இது பயிர் பண்ணியிருக்கிறோம். இது முற்றிலும் இயற்கை விவசாயம். இது வந்து நாங்கள் ஆர்கானிக் ஃபுல் பண்ணிகிட்டு இருக்கோம். நெல்லி வந்து NA 7, NA 10, Kanchana, Enthal gold, Krishna, பனாரஸுங்க ஒரு ரகம் கம்மியாக வச்சுருக்கிறோம். எல்லா ரகம் இருந்தால் தான் நமக்கு வந்து ஒரு வேலை இல்லாமல் அடுத்த வேலைக்கு நமக்கு வந்து காய்க்கக்கூடிய ஒரு தன்மை வரும். இந்த மரத்தினுடைய வயசு பார்த்திங்கன்னா 3.5 வருஷம் தான் ஆகுது. இது 2 தடவை காய் 3வது தடவை காய் எடுத்துகிட்டு இருக்கேன். 2 தடவை முடிச்சுட்டு 3வது தடவை காய் எடுத்துக்கிட்டு இருக்கேன். இது குழி எடுக்கிறது வந்து எப்படின்னு கேட்டிங்கன்னா, இது வறட்சியான பகுதி, குழி வந்து ரொம்ப டைட்டாக இருக்குது இந்த பகுதியில். அதனால் கிட்டாச்சி விட்டு தான் குழி எடுத்திருக்கேன். 4 அடி ஆழம் 4 அடி அகலத்தில் நல்லா லூஸ் பண்ணி மண்ணை லூஸ் பண்ணி விட்டுருக்கேன். லூஸ் பண்ணி எடுத்து 6 மாதம் அந்த குழியை ஆற போட்டிருக்கோம். ஆற போட்டு இந்த இடத்துல வந்து மண்ணை லூஸ் பண்ணி விட்டு மே மண் சாயலை வந்து தூக்கி பின்னுக்கு போட்டிருக்கோம். அடி மண்ணை தூக்கி மாற்றி போட்டிருக்கோம். 2 தடவை அடியில் வந்து குப்பை வந்து 2 2 4 கூடை, பெரிய கூடையில் 4 ஒட்டை கூடையில் நாங்கள் அதுக்கு வந்து இயற்கை உரம் போட்டிருக்கோம். அதுக்கு அதன் பிறகு இந்த களை தேவையில்லாத புல்லெல்லாம் முளைச்சதெல்லாம் எடுத்துகிட்டு ரிமூவ் பண்ணிவிட்டு திரும்ப 6 மாதத்துக்கு பிறகு நல்லா குழியெலாம் ஆறி தண்ணி விட்டு அதன் பிறகு தான் நாங்கள் வந்து 10வது மாதம் எப்படி இந்த ஏரியாவில் மழை பெய்யும், அதனால் 10வது மாதம் தான் வச்சோம். 2014 வச்சோம். இதனுடைய வயசு சுமார் ஒரு 3.5 வயசு ஆகுது. இந்த அடி உரம் வந்து ஏன் கொடுத்தோம்னா, இந்த இங்கே ஏரியா வந்து ரொம்ப காடான ஏரியா, பாறை பகுதி உள்ள பகுதி. அதனால் வந்து மண்ணை எந்த அளவுக்கு சாயலை நம்ம லூஸ் பண்ணி கொடுக்குறோமோ அந்த அளவுக்கு இந்த கண்ணுடைய வளர்ச்சி. ஆனால் 3.5 வருஷத்தில் எவ்வளோ தூரம் ஈல்டு எடுக்கிறது ரொம்ப கஷ்டம். அது இல்லாமல் அமிர்த கரைசல் கொடுக்குறோம். பசுமாட்டு சாணம், கோமயம், நாட்டு சக்கரை, அதெல்லாம் மோர், தயிர், வீட்டில் அழுகி போன பொருள்லாம் உள்ளே போட்டு சிம்பிளான முறையில் பேரலில் ஊற வச்சு அந்த கரைச்சி தண்ணி ஓடும் போதெல்லாம் முதல் வெஞ்சூரியில் கொடுத்தோம். பிறகு இப்போ நாங்கள் வந்து சாண கரைசலை ஒவ்வொரு ஜனங்களை விட்டு நேரடியாக மரத்துக்கு 10 கிலோ 10 லிட்டர் 15 லிட்டர் நாங்கள் ஊற்றிடுறோம். ஃபுல் அண்ட் ஃபுல் இயற்கை விவசாயம் தான். சாதாரணமாக தண்ணி ரொம்ப சொட்டு நீர்லாம் பாய்ஞ்சிட்டு இருக்குது. இதில் வந்து மொத்தம் 28 ஏக்கர் எனக்கு இருக்குது. 17 ஏக்கர் ஃபுல் அண்ட் மா நெல்லி தான் வச்சுட்டு இருக்கேன். இந்த பொறுத்தளவுக்கு நல்ல வருமானம் இருக்குது விவசாயிங்களுக்கு. ஆனால் விற்பனை வந்து ஒரு நேரங்களில் ரொம்ப குறைஞ்சி போயிடுது. பரவாயில்ல, இருந்தாலும் பரவாயில்ல, மற்ற வெள்ளாமைக்கு இது வந்து நமக்கு தண்ணி வந்து குறைவாக தண்ணி தேவைப்படுது. அதே சமயத்தில் நமக்கு வருமானம் மற்ற வேலை நம்ம 6 மாதத்துக்கு ஒரு நமக்கு ஒரு ஈல்டு கிடைக்குது. நெல்லி பொறுத்தளவுக்கு மாமரத்தை விட என்னுடைய அனுபவத்தில் நெல்லி ரொம்ப பரவாயில்ல. நெல்லியினுடைய வருமானம் 2 வருஷம், ஒரு வருஷத்துக்கு 2 ஈல்டுங்கிறனால வருமானம் குறைச்சி வச்சா கூட கட்டுப்படி ஆகும். அதனால் தப்பு கிடையாது. இந்த விவசாயத்தை பொறுத்தளவுக்கு விவசாயிகளுடைய இயற்கை விவசாயத்தை ரொம்ப பண்ணுறது ரொம்ப உங்களுக்கு செலவில்லாத வைத்தியம். இப்போ இந்த ப்ராஜெக்ட் வந்துங்க நேஷ்னல் ஹார்டிகல்ச்சர் போர்டுலேருந்து ப்ராஜெக்ட் பண்ணேன். எனக்கு வந்து ப்ராஜெக்ட் போட்டு எல்லாம் KVBயில் லோன் போட்டு எல்லாம் பண்ணும் பொழுது முதல்ல எல்லாம் வெறுமனே காடாக கிடந்த இடத்த நாங்களே செய்நேர்த்தி பண்ணி போர் போட்டு எல்லாம் பண்ணி சொட்டு நீர் எல்லாம் போட்டு வச்சோம். ஹார்டிகல்ச்சர் போர்டுலேருந்து எனக்கு இப்போ நிறைய மானியம் கொடு, 40% மானியம், அதாவது இருக்குல்ல, தரிசு நிலத்தை மேம்படுத்தணும்னா 40% மானியம் எனக்கு சொன்னாங்க. ஆனால் எனக்கு மானியம் வந்து 17 லட்ச ரூபா கொடுக்குறா சொல்லிட்டு 2,61,000 கொடுத்துருக்காங்க. ஆனால் அதுக்கு 1 லட்ச ரூபா செலவு பண்ணியிருக்கேன். அதனால் எனக்கு பெரிய கவர்மெண்ட்லேருந்து எனக்கு ஒன்றும் பெரிய சப்போர்ட் கிடையாது. இது என்னுடைய முயற்சியில் நானாக வந்து பண்ணேன். ஒரு மாமரம் நெல்லி மரம் வச்சது காரணம் வந்து மகரந்த சேர்க்கைக்காக வச்சுருக்கேன். அந்த பூச்சி வந்து தேனீக்கள் வந்து இந்த மரத்தில் உட்காரும்பொழுது நமக்கு வந்து மகரந்த சேர்க்கைப்பட்டு காய்கள் நிறையா வரும் உற்பத்தி ஆகுங்கிற ப்ராஜெக்டில் நாங்கள் 6 நெல்லி மரத்துக்கு நடுவாண்ட ஒரு மாமரம் வச்சுருக்கிறோம். இந்த சொட்டு நீர் வந்து முதல்ல போட்டுட்டு தான் அதுக்கப்புறம் நான் ஒரு நல்லா குழியெல்லாம் ஆற போட்டு சொட்டு நீர் போட்டதுக்கு பிறகு தண்ணி பாய்ச்சதுக்கு பிறகு தான் கன்று நட ஆரம்பித்தோம். மரம் வந்து நெல்லி மாவும் ஒரே டைமில் வச்சுட்டோம். ஆனால் சொட்டு நீர் வந்து டியூப் ரெண்டு லைன் போயிட்டுருக்கோம். எதுக்காகனா நெல்லிக்கு வந்து ஒரு சில நேரம் தண்ணி விடக்கூடாது. பூ எடுத்த உடனே பூ எடுத்து வாடை போடணும், தலைப்புறா உதிர்ந்துடும். நல்லா வாடை போட்டதுக்கப்புறம் கொழுந்து வரும். அதுக்கப்புறம் தான் வந்து பூ செட் ஆகும். பூ செட்டாகி கொஞ்சம் நல்லா வரும் பொழுது தண்ணி விடக்கூடாது. கொஞ்சம் பூ செட்டான காய் வர ஆரம்பித்தோடனே தண்ணி நிறையா விடணும். அந்த நேரத்தில் மாமரத்தை தண்ணி விடக்கூடாது. அதெல்லாம் நாங்கள் 2 லைனாக போட்டிருக்கிறோம் பிரித்து. மாமரத்துக்கு தண்ணி லைனாகவும் நெல்லி மரத்துக்கு தண்ணி லைனாக போட்டிருக்கிறோம். அந்த காலங்களில் கேட்டால் மாமரத்துக்கு மட்டும் தண்ணிக்கு ஒரு கேட்டால், நெல்லிக்கு ஒரு கேட்டால். அதனால் அந்த மாதிரி காலகட்டத்தில் நமக்கு நெல்லி மரத்துக்கு விடுற காலகட்டத்தில் மாமரத்துக்கு அடைச்சி வச்சிடலாம். மாமரத்துக்கு விட்டாங்கிற கண்டிஷனில் அப்புறம் இந்த நெல்லிக்கும் மாவுக்குமே அதிக தண்ணி தேவைப்படாது. அது ஒரு பெரிய விவசாயிகளுக்கு குறைவான தண்ணி உள்ள இடங்களை விவசாயம் பண்ணுறவங்களுக்கு இந்த மாதிரி வறட்சியான பகுதியில் செய்யக்கூடிய விவசாயம் அருமையான வருமானத்தை கொடுக்கும். இதை வந்து நம்ம கவனிக்க வேண்டியது, அந்த வருஷத்தில் ஒரு தடவை சாம்பல் நோவு விழுகும். அதுக்கு மட்டும்தான் நான் வந்து மருந்து அடிச்சிட்டு இருக்கேன். வருஷத்துக்கு ஒரு டைம் சாம்பல் பூச்சி வரும், பூரா எல்லாமே மரமே சாம்பல் அடிச்சிடும். அந்த டைம் மட்டும் ஒரு இடம் மருந்து அடித்தா போதும். அதுக்கு நம்ம இயற்கையில் மருந்து இருக்குது. அது எனக்கு டைம் பத்தாதனால நான் அடிக்கலை. அதை மட்டும்தான் நான் வந்து உரம் பூச்சி மருந்து அடிச்சிட்டு இருக்கேன், மாவு பூச்சி மருந்து. மற்ற நேரங்களில் வந்து ஒவ்வொரு வாரமும் தண்ணி பாயும் பொழுது அமிர்த கரைசலை பேரலில் போட்டு கரைச்சி வச்சுருக்கேன். அதை வந்து நம்ம வந்து ஒவ்வொரு 10 லிட்டர் 10 லிட்டராக நாங்கள் ஊற்றிட்டு இருக்கிறோம். மரம் வந்து 3.5 வருஷத்து மரத்தில் நல்லா வளர்ச்சியாக இருக்குது. பாருங்கள், மரத்தை உங்களுக்கு பார்த்துருப்பீங்க, நல்ல வளர்ச்சி. 3.5 வருஷத்தில் வந்து இதை நான் 3 மட்டும் காய் எடுத்திருக்கேன், 3வது தடவை காய் எடுத்திருக்கேன். அதனால் இதுக்காக வந்து நீங்கள் அதுக்காக இயற்கை உரம் வந்து பலன் இல்லைங்கிறத என்னோடய மரத்தை பார்த்தா உங்களுக்கு தெரிஞ்சிருப்பீங்க. இந்த விவசாயத்தை பொறுத்தளவுக்கு மற்ற விவசாயிகள் வந்து இது மாதிரி நம்மளுடைய ஒரு கண்காணிப்பில் இருக்கிற மரம், குழந்தைகளை வளர்த்துற மாதிரி தான் வளர்த்திட்டு இருக்கிற மொழியை நம்ம கண்காணிப்பு இல்லைன்னா திடீர்னு ஒரு சீக்கு வந்துடுதுன்னா நம்ம கண்காணிச்சிட்டு இருக்கணும். ஆனால் அந்த வகையில் வந்து மற்ற மரத்துக்கு வந்து இந்த மரம் எல்லாமே என்னுடைய அனுபவத்தில் ரொம்ப நல்லாயிருக்கு. நெல்லி மாமரத்தை பொறுத்தளவுக்கு கவாத்து ரொம்ப முக்கியம்.
நெல்லி வந்து வச்சு 6 மாதத்தில் ஒரு கட்டிங் பண்ணணும். அதாவது 2.5 அடி உயரத்தில் இந்த அளவுக்கு ஒரு கட்டிங் பண்ணணும். அதுலேருந்து வந்த கிளைகளை வந்து திரும்பவும் ஒரு அடி 3/4 அடி விட்டு கட் பண்ணியிருக்கிறோம். ரெண்டாவது கட்டிங். அதுக்கப்புறம் மூணாவது கட்டிங் ஒரு 6 மாதத்தில், திரும்பவும் 6 மாதத்தில் நாலாவது கட்டிங். 2 வருஷத்தில் மொத்தத்தில் 4 கட்டிங் பண்ணியிருக்கிறோம். மரத்தை உட்கார வைக்கிறதுக்கு எந்த அளவுக்கு நம்ம நெல்லி மரத்தை கட் பண்ணுறோமோ அந்தளவுக்கு நெல்லி மரம் வளர்ச்சி வரும். கீழால் காய் பறிக்கிறதுக்கு ரொம்ப உபயோகமாக இருக்கும். இது கிட்டத்தட்ட 4 தடவை இந்த மரத்தை நான் வந்து கவாத்து பண்ணியிருக்கேன். மரத்தை வந்து கவாத்து பண்ணுற வரைக்கும் தான் நெல்லி மாமரத்தை பொறுத்தளவுக்கு நல்லா ஈல்டு கிடைக்கும். மரத்தை வளர விடக்கூடாது. உயரத்தை குறைக்கிறதுக்கு வழி நம்ம கவாத்து பண்ணி கட் பண்ணி 2 அடியில் ஒரு கட்டிங்கு, அதுலேருந்து அரை அடிக்கு ஒரு கட்டிங்கு, அப்புறம் அரை அடிக்கிறது போத்து போத்தா வரும். மரம் பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும். அதே சமயத்தில் நீங்கள் காய் பறிக்கும்போது அதோட சிரமம் இருக்குது. இப்போ பெரிய லெவலில் மேலே மரத்தை விட்டோம்னா காய் பறிக்க முடியாது. மரத்தை வந்து நெல்லி வெட்டுற வரைக்கும் காய்க்கும். அதே சமயத்தில் நம்ம காய் பறிக்கிறதுக்கு ஈஸியாக நம்ம வந்து காய் பறிக்கிறதுக்கு பெரிய இதாக இருக்கும். மரத்தை வெட்டுறதுக்கு அதே மாதிரி மாமரத்தை வந்து நீங்கள் 2 வருஷத்துக்கு கிட்டத்தட்ட 1.5 2 வருஷத்துக்கு அப்புறம் தான் வெட்டணும். நெல்லி வந்து 6 மாதத்துலேருந்து வெட்டிகிட்டே இருக்கலாம். ஒவ்வொரு 6 மாதம் கட் பண்ணி கட் பண்ணி மரத்தை உட்கார வைக்கணும், உயரத்தை உட்கார வைக்கணும். நெல்லியில் வந்து நீங்கள் கவாத்து பண்ணும் பொழுது அந்த ஃபஸ்ட்டு கிழ பண்ணும்போது அதுக்கு ஒரு ரசாயனம் இருக்குது. அதை வந்து எல்லாம் சாணி வைக்கலாம், இயற்கையாக வைக்கணும். சாணி வச்சு அந்த வெட்டுவாயை வந்து நம்ம மூடி விட்டுடலாம் ஃபஸ்ட் டைம். ஏன்னா அந்த பூஞ்சாலாம் வந்து உள்ளார போய் அந்த செடி கெட்டு போகாமல் இருக்கும். கவாத்து பண்ணுறதை பொறுத்தளவுக்கு வருஷத்துக்கு ஒரு முறை இந்த நெல்லிக்காய் பறித்த உடனே இப்போ என்ன ஒரு 2 மாதத்துக்கு இந்த காய் வரும். அதுக்கப்புறம் வருஷத்துக்கு ஒரு முறை கவாத்து பண்ணுறோம். தேவையில்லாத குச்சிகளையும் வளர்த்தியாக போகிற குச்சிகளையும் கட் பண்ணி விட்றோம். மாமரத்துக்கு அது மாதிரி வருஷத்துக்கு கூட இப்போ காய் முடிஞ்சு சீசன் முடிஞ்சிருச்சு. இப்போ நம்ம கவாத்து பண்ணி தேவையில்லாத கிளைகளையும் அதையும் அகற்றிடணும். வருஷத்துக்கு ஒரு தடவை அக்டோபர் மாதத்தை பொறுத்தளவுக்கு இங்கே மழை பெய்யக்கூடிய பருவம். அக்டோபர் மாதம் 15-20 தேதி அளவில் அக்டோபரில் நாங்கள் வருஷத்துக்கு ஒரு தடவை இயற்கை உரம், இப்போ ஆட்டு புழக்கம் எங்கிட்ட இருக்குது, ஆட்டு புழக்க போட்டு நாங்கள் மினி டிராக்டர் மாதிரி வச்சுருக்கோம். சின்ன சின்ன களை எடுக்கிற மிஷின். அதில் வந்து வருஷத்துக்கு ஒரு தடவை மரத்தை சுற்றி உழவு ஓட்டி பாத்தி கட்டிடுறோம். அதை எரு விடுறதும் மாமரத்துக்கு நெல்லிக்கும் ஒரே டைம் தான் எரு போடுறோம். சுற்றி 2 கூடை 3 கூடை அளவுக்கு மரத்தை சுற்றி போட்டுவிட்டு களை எடுக்கிற மிஷினில் மரத்தை சுற்றி ரவுண்டு ஓட்டிவிட்டு ரவுண்டு கட்டிடுறோம். தண்ணி பாய்ச்சறதுக்கு சொட்டு நீரை வந்து தேங்குற மாதிரி சுற்றி பண்ணியிருக்கிறோம். வருஷத்துக்கு ஒரு முறை கவாத்து பண்ணணும். வருஷத்துக்கு ஒரு முறை நாங்கள் உரம் இயற்கை உரம் கொடுக்குறோம். இப்போ வந்து நெல்லி அறுவடை பண்ணுற காலம், அறுவடை பண்ணிகிட்ருக்கேன். ஒரு மரத்துக்கு சராசரியாக இப்போது 6 மாதத்துக்கு முன்னாடி 15 கிலோ எடுத்தோம். இந்த வருஷம் 20-25 கிலோ வரைக்கும் வந்துக்கிட்டு இருக்குது. இப்போ நீங்கள் ஜனங்க காய் பறிச்சுட்டு பார்த்துட்டு இருப்பீங்க. கிலோ வந்து 50 ரூபாய்க்கு நாங்கள் வந்து போட்டுக்கிட்டு இருந்தோம். தற்சமயம் வந்து 40 ரூபா வந்தது, 45 வந்தது, இப்போ 30 ரூபாய்க்கு போட்டுக்கிட்டு இருக்கேன். விலை குறைஞ்சிருச்சு. இருந்தாலும் இந்த ரேட்டுக்கு விற்றாலும் கூட விவசாயி கட்டுப்படி ஆகும். ஒரு ஏக்கருக்கு 200 மரம் வச்சுருக்கோம்.
ஒரு மரத்துக்கு சராசரியாக எல்லாம் ஆவரேஜ் எல்லா மரமும் வந்து ஈவனாக காய்க்க போகிறதில்ல. ஒரு 6 மாதம் காய்க்க, அடுத்த 6 மாதம் காய்க்காமல் இருக்கும். ஆவரேஜ் காய்ச்சா ஒரு மரத்துக்கு 40 கிலோ வச்சா கூட 1000 ரூபா சர்வசாதாரணமாக ஒரு 6 மாதத்துக்கு எடுக்கலாம். இடையில ஒரு காய்க்கும். எப்படி குறைஞ்சா மரம் வந்து 1500 ரூபா வரைக்கும் பெரிய ஒரு 4 வருஷம் மரம் 5 வருஷம் மரம்னா 1500 ரூபா சாதாரணமாக எடுக்கலாம். அப்போ வந்து ஒரு ஏக்கருக்கு 200 மரம்னா 1000 ரூபாய்ன்னு வச்சா கூட ஒரு ஏக்கருக்கு சராசரி 2 லட்ச ரூபா வரைக்கும் இந்த வருமானம் வரக்கூடிய ஒரு வெள்ளாமையாக இருக்குது. அதனால் விவசாயிகளை வந்து இந்த மாதிரி வாட்டர் சோர்ஸ் கம்மியாக இருக்கிறதும் தேவையில்லாத பூமியை சும்மா கிடக்கிற பூமியில் கல் கரடாக இருந்தது கூட வச்சு நல்லா வளர்ச்சியாக இருந்துகிட்ருக்கு. இந்த பூமி பார்த்திங்கன்னா அவங்க ரொம்ப கல் கரடான பூமி, அந்த பூமி தான் இந்த மாதிரி பண்ணி வளப்படுத்தி பண்ணியிருக்கிறோம். இந்த வகையில் வந்து நீங்கள் ஒன்றுக்கே ஆகாத பூமி நினச்சி சும்மா போடாதீங்க விவசாயிகள். இது மாதிரி குறைஞ்ச தண்ணியில் அரிய ஏக்கருக்கு சராசரி ஒரு மரத்துக்கு 1000 ரூபாய்க்கு குறையவே கிடையாது. என்னுடைய அனுபவத்தில் 2 லட்ச ரூபா ஒரு ஏக்கருக்கு வருஷத்துக்கு வருமானம் பார்க்கலாம். 2 ஈல்டு வருஷத்துக்கு 6 மாதம் கூட காப்பு காய்க்கும். இது பார்த்திங்கன்னா அமிர்த கரைசல். இதில் ஒரு பேரலுக்கு வந்து 200 லிட்டர் பிடிக்கிற ஒரு பேரலில் 15 கிலோ மாட்டு சாணம் போட்டிருக்கோம். கோமையாக 5 லிட்டர் ஊற்றுறோம். நாட்டு சக்கரை 2 கிலோ போட்டிருக்கோம். வீட்டில் தயிர், மோர் இது மாதிரி ஐட்டங்கள் வந்து வேஸ்ட்டாக போகிற பொருளை உள்ளே போட்டிருக்கோம். கடைகளில் கிடைக்கக்கூடிய வேஸ்ட்டான பழங்கள், எந்த பழமாக இருந்தாலும் அழுகி போன பழங்கள்லாம் உள்ளே போட்டிருக்கோம். இதை வந்து எல்லாம் உள்ளே போட்டு தண்ணியை விட்டு ஒரு பேரல் ஃபுல் பண்ணி காலையிலையும் சாயங்காலம் நல்லா இது மாதிரி வந்து நல்லா அலசி விடணும். அலசி விட்டு 24 மணி நேரம் கழித்து அடுத்த 24 மணி நேரம் அடுத்த நாளே ஊற்றலாம். முடிஞ்சால் 3 நாள் வச்சு ஊற்றலாம். ஒவ்வொரு தடையும் மரம் வந்து தண்ணி பாய்ச்சிக்கிட்டு இருக்கும் போதெல்லாம் 8 நாள் ஒரு வாரத்துக்கு ஒரு தடவை இதை நாங்கள் ஒரு மரத்துக்கு 10 லிட்டர் வரைக்கும் ஜனங்களை விட்டு ஊற்றிடுறோம். அதுமாதிரி எங்ககிட்டே கால்நடைகள் இருக்கிறதுனால ஆடு வளர்ப்பு பண்ணிகிட்டு இருக்கோம். அந்த ஆடு வளர்ப்பினுடைய புழக்கைகள்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க, கீழே வந்து விழுந்திருக்கு. இதை வந்து இயற்கை விவசாயத்துக்கு இந்த ஆட்டு புழக்கையை மரத்துக்கு ஒரு தடவை ஒரு வருஷத்துக்கு ஒரு முறை மரங்களுக்கு சுற்றி போட்டுவிட்டு நாங்கள் உழவு ஓட்டி விட்டுறோம். இது ரொம்ப கருகருன்னு மரம் நல்லா வருது. நம்ம இயற்கை செலவில்லாமல் வைத்தியம் பண்ணுறதுக்கு இந்த அமிர்த கரைசல் ரொம்ப உபயோகமாக இருக்கும். இந்த அமிர்த கரைசலை பயன்படுத்தலாம் மரம் நல்லா வளர்ச்சியாக இருக்குது, எந்த விதமான காய் கெட்டு போகாமல் இருக்குது. அதே சமயத்தில் இந்த காயில் வந்து மார்க்கெட்டில் வந்து இந்த காய்க்கு நல்ல விலை கிடைக்குது. மற்ற ரசாயன உரங்களை போடுற காயை விட இயற்கை உரங்களுக்கு மக்களிடத்தில் நல்ல வரவேற்பு இருக்குது. காயினுடைய சைஸ் பெருசாக வருது, காய் வந்து நல்லா சைனிங் கிடைக்குது. அது மட்டும் இல்லை, காய் வந்து வச்சிங்கன்னா கெட்டு போகாமல் இருக்கும். அதாவது ரசாயன உரம் பயன்படுத்தக்கூடிய காயும் இந்த இயற்கை முறையில் அமிர்த கரைசலை போட்டு பண்ணுற மரங்களையும் அந்த காய் பார்த்திங்கன்னா வெறும் பார்த்தீங்கன்னா ஒரு வாரத்துக்கு குறையாமல் அது வந்து கெட்டு போகாமல் இருக்கும். மக்களிடத்துல நல்லா வரவேற்பு இருக்குது. இந்த அமிர்த கரைசல் வந்து விவசாயிகளுக்கு ரொம்ப பெரிய வரப்பிரசாதம். இது எளிய முறை தான், ஒன்றும் பெரிய கஷ்டமான வேலையே கிடையாது. கம்மியான பட்ஜெட்டில் உர மேலாண்மை ரொம்ப சிறந்த ஒரு அமிர்த கரைசலை பயன்படுத்துறதுல வெள்ளாமை ஒரு இந்த மரத்துக்கு மட்டும் இல்லை, தென்னை மரம், வாழை மரம், சாதாரணமான நெல்லி மரம், அத்தனை மரங்களுக்கும் உபயோகப்படுத்தலாம். இது இந்த மருந்துங்களும் கணக்கே கிடையாது. இது சாதாரண நெற்பயிருக்கு உபயோகப்படுத்தலாம், கடலைக்கு பயன்படுத்தலாம். இது எல்லாமே தண்ணி பாயும் பொழுது அந்த மடை வாயில் இது மாதிரி பேரலை விட்டு ஒரு பைப்பு திருவி விட்டோம்னா மோட்டர் தண்ணி ஓடிட்டு இருக்கும்போது நடநீரில் தானாக பாயும்போது அந்த வெள்ளாமை ரொம்ப பிரமாதமாக வரும். இது எல்லா வெள்ளாமைக்கும் ரொம்ப சிறந்தது. எளிய முறையில் அதிக பொருள் செலவு கிடையாது. ஒரு மாடு இருந்தால் கிட்டத்தட்ட 20 ஏக்கர் வரைக்கும் இதை பயன்படுத்தலாம். இந்த செலவில்லாமல் ஒரு பெரிய வரப்பிரசாதம் நம்மாழ்வார் ஐயா அவங்கள பலேக்கிறவங்களும் இது நமக்கு பெரிய வரப்பிரசாதமாக அந்த நாட்டுக்கு விட்டு போயிருக்காங்க. இந்த விவசாயம் பண்ண விவசாயிகளுக்கு உரம் வாங்குகிற செலவை பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான ரேட்டு வரும். இதில் எந்த விதமான செலவும் கிடையாது. சாணம், கோமயம் எல்லாமே நம்ம இயற்கையாக நம்ம பண்ணையில் மாடு வளர்க்குறோம். அந்த பண்ணையினுடைய மாட்டினுடைய கழிவுப் பொருளை உபயோகப்படுத்துகிறோம். இதனுடைய மகசூல் பார்த்திங்கன்னா பல மடங்கு அதிகரிக்குது. மார்க்கெட்டில் இன்றைக்கி நல்ல வரவேற்பு இருக்குது. மக்கள் இடத்துல நம்ம இயற்கை உணவு பழங்கள், இயற்கை உணவுக்கு எல்லாமே நல்லா வரவேற்பு இருக்குது. நமக்கு விவசாயம் பண்ணுறவங்களுக்கு மிச்சம் தான் படணும். மிச்சப்படுறதுக்குன்னா நீங்கள் செலவு பண்ணிங்கன்னா மிச்சப்படாது. இப்போ நமக்கு இது மாதிரி இயற்கை உரங்களை போடும்போது நமக்கு பைசா செலவு கிடையாது. நம்ம தோட்டத்தில் கழிவுப் பொருட்களை பயன்படுத்தி இதை வந்து நம்ம போட்டுருங்க. இதுலேயே நம்ம வேப்பந்தழை, நொச்சித்தழை, எருக்களந்தழை, இது மாதிரி ஒன்றுமே பயன்படாத தழைகள், வேஸ்ட்டாக போன மரத்துக்களை வெட்டி போகிற தழைகள் எல்லாத்தையும் நறுக்கி பேரலில் ஊற வச்சு அதை ஒரு வாரத்துக்கு நாளைக்கு நல்லா மக்கி போய் ஊற வச்சு கலக்கி அதையும் வந்து மரத்துக்கு நீங்கள் எடுத்து ஒரு மரத்துக்கு தண்ணி விடலாம், வெஞ்சூரில் விடலாம், பக்கெட்டில் மோந்தும் நம்ம எடுத்து ஊற்றலாம். எந்த பொருளுமே வந்து தோட்டத்தில் வீணாக போகக்கூடிய பொருளே கிடையாது. அந்த இலை தழைகள் எல்லாமே வந்து நீங்கள் ஆகாத என்னென்ன இலை இருக்குதுன்னு நினைக்கிறீங்களோ அதெல்லாம் ஒரு பேரலில் போட்டு ஊற வச்சு நறுக்கி போடுங்க. சின்ன சின்ன பீஸாக நறுக்கி போட்டிங்கன்னா ஒரு வாரத்தில் எல்லாம் அழுகி போகும். டெய்லி காலையிலையும் சாயங்காலம் இந்த மாதிரி குச்சி வச்சு நல்லா அலசி விட்டிங்கன்னா அந்த தண்ணியை வாரத்துக்கு ஒரு முறை நீங்கள் தெப்பெல்லாம் தண்ணி பயிருக்கு பாய்ச்சுறீங்களா அப்போ வந்து அந்த பயிர் வெஞ்சூரியில் கொடுக்கலாம். ஜனங்களை விட்டு பக்கெட்டில் மோந்து ஊற்றலாம். நடநீராக பாய்ச்சுறவங்க இது மாதிரி பேரலில் வந்து ஒரு பைப்பை செட் பண்ணி விட்டிங்கன்னா அந்த பைப்பை லேசாக நம்ம ஒரு மணி நேரத்துக்கு இந்த தண்ணி வாய்க்கால ஓடுன்னு நினச்சிங்கன்னா அந்த வயல் பாயிறதுக்கு அந்த பைப்பை திறந்து விட்டுட்டோம்னா அது பாட்டுக்கு அந்த தண்ணியில் போயிட்டே இருக்கும். அதனால் நமக்கு வந்து அந்த வெள்ளாமைக்கு வந்து நம்ம கொண்டு ஊற்றுற வேலை ஒரு மிச்சம். அந்த மடவாயில் வச்சு தண்ணி திறந்து விட்டிங்கன்னா பேரலில் போயிட்டுருக்கும். இது ரொம்ப எளிமையான முறை. தொட்டி கட்டி பொருள் செலவுலையும் செய்யலாம். அது கொஞ்சம் அதிகப்படியான செலவுகளாகும். இதை பொறுத்தளவுக்கு எந்த விதமான செலவும் கிடையாது. இயற்கை உரத்தினுடைய ஒரு பெரிய வரப்பிரசாதம் இந்த அமிர்த கரைசல். இதை வந்து எல்லா விவசாயிகளும் பயன்படுத்தி பயன்பெறுமாறு கேட்டுக்கொள்கிறேன்.